الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن زينب وعن زينب امرأة عبد الله قالت: خطبنا رسول الله صلى الله عليه وسلم فقال: يا معشر النساء تصدقن ولو من حليكن فإنكن أكثر أهل جهنم يوم القيامة. رواه الترمذي. ஜைனப் இம்ராத்து அப்துல்லா அறிவிக்கிறார்கள். அதாவது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது மனைவி ஜைனப் அறிவிக்கிறார்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். அதிலே பெண்களே என்று விழித்து சொன்னார்கள், உங்களது ஆபரணங்களில் இருந்தாவது நீங்கள் சதக்கா செய்யுங்கள், ஏனெனில் மறுமை நாளில் நரகவாதிகளில் பெரும்பான்மையினராக பெண்களாகிய உங்களைத்தான் நீங்கள்தான் இருப்பீர்கள். இந்த ஹதீஸ் திருமிதியிலே பதிவாக இருக்கிறது. இந்த ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு ஒரு எச்சரித்து இந்த விடயத்தை முன்வைக்கிறார்கள். பெண்களே என்று விழிக்கிறார்கள், நீங்க உங்களோட ஆபரணங்களில் இருந்தாவது சதக்கா செய்யுங்க. அதுக்கு காரணம் ஒன்றை சொல்றாங்க. அந்த காரணம் என்னென்றால், நரகத்திலே நரகவாதிகளில் பெரும்பான்மையினராக நீங்க தான் இருப்பீங்க என்று சொல்லி பெண்களை. இப்போ நாங்கள் வேறு ஹதீஸ்களையும் இதற்கு ஆதாரமாக எடுத்து நாங்கள் பார்க்குற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் சொன்னாங்க, அதாவது ஒரு உறுதியான திடகாத்திரமான ஒரு ஆணின் சிந்தனையை குழப்பக்கூடியவர்களில் குழப்பக்கூடிய ஒரு சக்தி உள்ளவர்களாக உங்களை நான் பார்க்கிறேன். ஏனெனில் உங்களிடத்திலே ரெண்டு பலவீனம் இருக்கிறது. மார்க்க ரீதியான ஒரு குறைபாடு, அதே நேரத்திலே அறிவு ரீதியான குறைபாடு என்று சொன்னார்கள். இந்த ரெண்டு குறைபாட்டினாலும் நீங்கள் ஒரு திடகாத்திரமான ஆணினுடைய சிந்தனையை கூட குழப்பி விடுவீர்கள் சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் அந்த சதக்கா செய்யுமாறு தூண்டினார்கள். அப்ப கேட்டாங்க ஒரு சஹாபி, நீங்க நரகத்தில் அநேகராக பெண்கள் இருப்பார்கள் என்று சொல்றீங்களே, அப்படி நாங்கள் என்ன பாவம் செய்கிறோம்? பெண்கள் சஹாபியாக்கள் இல்லை, பெண்கள் பெண்கள் அப்படி என்ன பாவம் செய்கிறோம்? அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ரெண்டு பலவீனத்தை சொன்னாங்க. ஒன்று, நீங்க அதாவது துக்சிர்னல் லஅன, அதிகம் சபிக்கின்றீர்கள், தக்ஃபுர்னல் அஷீர, கணவன்மாருக்கு மாறு செய்கின்றீர்கள். இந்த ரெண்டுமே உங்கள்கிட்ட இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆகவே நீங்க அதிகம் இஸ்திஃபார் செய்யுங்க, அதிகம் சதக்கா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அப்ப இதுல நான் ஏற்கனவே சொன்ன ஹதீஸ்ல ரெண்டு குறைபாட்டை சொன்னாங்க. மார்க்க ரீதியான குறைபாடு, அறிவு ரீதியான குறைபாடுன்றா என்னன்னு சொன்னா, ஆண்களை விட பெண்கள் தரத்தால் குறைந்தவர்கள் என்ற கருத்து இல்லை. அதாவது பெண்களுக்கு இயல்பாக மார்க்க ரீதியான அமல்களில் குறைவு ஏற்படுது. அவங்களோட அசுத்தமான கால பிரிவில் அவங்க தொழ மாட்டாங்க, நோவு பிடிக்க மாட்டாங்க. அப்போ அது அவங்ககிட்ட ஆண்களோட ஒப்பிடுற நேரம் இபாதத்துல விகிதாசாரத்தில் ஒரு குறைவு இருக்குது அவங்ககிட்ட. அது அல்லாஹு தாலா இயல்பா இயற்கையா வச்ச ஒன்று.
அதே போல அந்த அறிவு ரீதியான குறைபாடு என்னன்னு சொன்னா, ஒரு விஷயத்துல அல்லாஹ் ஒரு விஷயத்தை நிரூபிக்கிறதுக்கு சாட்சிகளை ஏற்படுத்துமாறு சொல்றான். உதாரணமா சூரத்துல் பக்கராவுல கடன் கொடுக்கல் வாங்கல எழுதுற விஷயம், சூரத்துல் பக்கராவில் நீண்ட வசனம் கடன் பற்றிய வசனம் தான் நினைக்கிறேன். தஜ்வீத் குரான்ல ஒன்னே கால் பக்கத்துக்கு கடனை பத்தி எல்லாம் சொல்றான். சரி, அதுல ஒரு பக்கம் ஒரு வசனம், தஜ்வீத் குரான்ல ஒரு பக்கம் ஒரு வசனம், பெரிய வசனம். அந்த வசனத்துல அல்லாஹ் இந்த சாட்சிகளாக ரெண்டு ஆண்களை நீங்கள் அழைத்து கொள்ளுங்கள் என்று சொல்றான். ஆண்கள்ல ரெண்டு பேரை சாட்சியா வச்சுக்கொள்ளுங்க. சரி, அந்த ரெண்டு ஆண்கள் இல்லை என்றால் ஒரு ஆணும் ரெண்டு பெண்ணும், இதுதான் அந்த அறிவு ரீதியான குறைபாடு. ஒரு ஆணும் ரெண்டு பெண்ணும், ரெண்டு பேரை கூப்பிடுங்க. அந்த ரெண்டு பேர் இல்லாட்டி ஒரு ஆண், அந்த ஒரு ஆண் இல்லாத இடத்துக்கு ரெண்டு பெண்களை கூப்பிடுங்கன்னு சொல்றான். எனவே இந்த ரெண்டும் இருக்கிறது உங்கள்கிட்ட உள்ள குறைபாடு. இந்த ரெண்டாலும் அப்ப என்ன செய்யலாம்? அதுக்குத்தான் இந்த அமல்கள் மூலம் அதை நிரப்ப சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்திக்ஃபார் செய்யுங்க, சதக்கா செய்யுங்க. ஆகவே இங்கேயும் அப்படித்தான் சொல்றாங்க, நீங்க ஆபரணங்களில் இருந்தாவது சதக்கா செய்யுங்க. சரி, உங்களுடைய நரகத்தில் அநேகராக பெண்களை நான் பார்க்கிறேன், கண்டேன் சொல்றாங்க. அடுத்த ஹதீஸ், ஒன் அம்ர் இப்னு ஷுஐப் அன் அபீஹி அன் ஜத்திஹி அன்ன இம்ரஅத்தைனி அதத்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபி ஐதீஹிமா சிவாரானி மின் தஹப். அம்ர் இப்னு ஷுஐப் தங்கள் தந்தை மேலும் பாட்டனார் மூலமாக அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரத்தில் ரெண்டு பெண்கள் வந்தார்கள். அந்த ரெண்டு பெண்களினுடைய கையிலே தங்க காப்புக்கள் இருந்தன, தங்க வளையல்கள் இருந்தன. ஃபகால லஹுமா துஅத்தியானி ஜகாத்தஹு, இந்த ரெண்டு காப்புகளுக்கும் நீங்க ஜகாத்து கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க. அப்ப ரசூல்லாட்ட அந்த பெண்கள் சொல்றாங்க, காலத்தா லா, இல்லைன்னு சொன்னாங்க. ஃபகால லஹுமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்ப ரசூலுல்லாஹ் கேட் சொன்னாங்க, கேட்கிறாங்க, அத்துஹிப்பானி ஐ யுஸவ்விரக்கும் அல்லாஹு பிசிவாரைனி மின்னார், நரக பெருநெருப்பால செய்யப்பட்ட ரெண்டு காப்புக்கள் காப்புக்களை அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் அணிவதை நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்டாங்க. அப்ப அந்த ரெண்டு பெண்களும் இல்லையா ரசூலல்லாஹ், அதை நாங்க விரும்ப மாட்டோம். அப்ப ரசூல்லா சொல்றான், கால ஃபஅத்தியா ஜக்காத்தஹு, எனவே இந்த ரெண்டு அதாவது காப்புகளுக்குள்ள ஜக்காத்தை கொடுங்கன்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதியில வருவது. இந்த ஹதீஸ்ல வார ஒரு அறிவிப்பாளர் வரிசை பற்றி அதாவது விமர்சனம் இருக்குது. இமாம் திர்மிதி இந்த தலைப்பில் வரக்கூடிய அதாவது இந்த ஆபரணங்கள் சம்பந்தமாக ஜக்காத் கொடுக்கணும் வார அப்படி வார ஹதீஸ்கள் எதுவுமே ஆதாரபூர்வமாக இல்லைன்னு ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க. இதில் நாங்கள் பார்க்கலாம் எப்படின்னா, இதே மாதிரி ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட விஷயத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. அதாவது ஆயிஷா நாயகி இந்த கையில் ரசூலுல்லாஹ் ஒரு கட்டத்தில் ஒரு பார்க்குறாங்க, அவங்க தங்க ஆபரணம் அணிஞ்சிக்கிறாங்க. அதாவது வெள்ளி வெள்ளி மோதிரம், ஆயிஷா நாயகி வெள்ளி மோதிரம் அணிஞ்சிக்கிறாங்க. அப்ப இது என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு ஆயிஷா நாயகி சொல்றாங்க, உங்களுக்காக என்ன அலங்கரித்து கொள்ள இதை செஞ்சேன்னு சொன்னாங்க, வெள்ளி மோதிரம். அப்ப இதுக்கு சக்காத்து கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, நரகம் செல்றதுக்கு இது போதும்னு சொன்னாங்க. நரகம் போறதுக்கு இது போதும்னு. ஆஹ் இந்த ஹதீஸ் அபூ தாவூத், தாரகுத்னி, ஹாக்கிம், பைஹக்கில வருவது. இதே மாதிரி தான் இன்னும் ஒரு அதாவது ஒரு ஹதீஸ் வருவது, ஒரு பெண் தன்னை ரெண்டு மகளோட வந்தா, வந்து அவட கையில பாரமான ரெண்டு தங்க காப்புகள் இருந்தது, பாரமான காப்பு. இப்ப ரசூல்லா கேட்குறாங்க, இதுக்கு ஜக்காத் கொடுத்தீங்களா, கொடுக்குறியான்னு கேட்டாங்க. அவ சொன்னா இல்லைன்னு சொன்னான். அப்ப ரசூல்லா சொல்றாங்க, மறுமை நாளில் நெருப்பினால் ஆன ரெண்டு காப்புக்கள் உனக்கு அணிவிக்கப்படுறது உனக்கு சந்தோஷத்தை தருமான்னு கேட்டான். உடனே அந்த பெண் ரெண்டு காப்புகளையும் கலட்டி, இது அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் உரித்தாகட்டும் என்று கொடுத்துட்டு போயிட்டா. இந்த ஹதீஸ் அபூதாவுதுல வரும். ஆனா சகோதரர்களே, இப்படி எல்லாம் ஹதீஸ்கள் வந்தாலும் இந்த ஹதீஸ்களோட அறிவிப்பாளர் வரிசையில எல்லாம் விமர்சனம் இருக்கிறதால பெண்களுடைய இந்த ஆபரணங்களுக்கு ஜக்காத் இருக்குதுங்கிறத நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஹதீஸ்கள் ஆதாரபூர்வமானதாகவோ தெளிவானதாகவோ இல்லை. எனவே ரெண்டு தரப்பு உலமாக்கள் ரெண்டு விதமான கருத்து அபிப்பிராயப்படுறாங்க. ஏன்னா இந்த ஹதீஸ்களோட தரத்தை வச்சு ஒரு சிலர் சொல்றாங்க ஜக்காத் இருக்குது, அடுத்த சிலர் சொல்றாங்க ஜக்காத் இல்லைன்னு சொல்லி. பெண்களோட ஆபரணத்துக்கு ஜக்காத் இல்லைன்னு வாதாடுறவங்க இருக்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டு பகுதிகளையும் நாங்க பார்க்கிறோம். அதே போல சஹாபாக்கள்ல சிலர் ஜக்காத் பெண்களோட அந்த நகைக்கு ஜக்காத் கொடுக்காமலும் மீதிக்கிறாங்க. இதுல என்ன விஷயம்னா, உதாரணமா இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க தன் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கும் அடிமை பெண்களுக்கும் தங்கத்தை அணிவிப்பாங்க. ஆனா அவற்றுக்கு ஜகாத் கொடுப்பதில்லை என்ற செய்தி இமாம் மாலிக் முவத்தா கிரந்தத்துல வந்தீங்க. சரி, ஆஹ் இப்படி ஆஹ் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஆஹ் பொதுவாக பெண்களுக்குடைய நகைகளுக்கு ஜக்காத் இருக்குதான்னு கேட்டா இருக்கின்றது, ஜக்காத் உண்டு என்று சொல்வதற்குரிய ஆதாரபூர்வமான தெளிவான ஹதீஸ்கள் இல்லை என்று தான் சொல்லணும். ஆனா இதுல இமாம்கள் கருத்து வேறுபடாத விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு பெண்மணி ஆடம்பரமாக டாம்பிகமாக வீண்விரயமாக இந்த நகைகளை சேர்த்து வச்சிருந்தா கட்டாயம் அதுக்கு கொடுத்தே ஆகணும். சரி, ஒரு பெண்மணி அணிஞ்சு கொள்ற நகைக்கு ஜக்காத் இல்லை, பாவிக்கிற நகைக்கு. அதை விட கூட வீட்டுல ஒரு படோடோபமாக ஆடம்பரமாக வீண் விரயமா சேர்த்து வச்சிருந்தா அதுக்கு கட்டாயம் சக்காத் கொடுக்கணும் என்கிறதுல கருத்து வேறுபாடு இல்லை. இந்த வகையில தான் என்னாண்டு இந்த இந்த சரியா நிலைப்பாடு எப்படின்னு சொன்னா, ஒரு வீட்டுல ஒரு பெண்மணி பாவிக்கிற நகையாக்கு ஜக்காத் இல்லைன்ற முடிவுக்கு வராங்க அறிஞர். பாவிக்கிற நகை ஏண்டா அதுல சருத்தோடு இது முரண்படுது. ஜக்காத் இருக்குதுன்னு சொல்லிட்டா சக்காத்துல சருத்தோடு முரண்படுது. சக்காத்துல சருத்து நிபந்தனையில ஆறு நிபந்தனையில ஒன்று சொத்துல வளர்ச்சி இருக்கணும், வருமானம் இருக்கணும், அபிவிருத்தி இருக்கணும். பொதுவாக நகை அணிகிற பெண்களுக்கு எப்படி அது வருமானம் வரப்போகுது? நகை அணிஞ்சு கொண்டிருக்கிற நேரம் நகையிலிருந்து எப்படி வருமானம் வரப்போகுது? வராது. எனவே தான் அந்த அறிஞர்கள் சொன்னாங்க, இது நகைக்கு அணிகிற நகைக்கு ஜக்காத் இல்லைன்னு சொல்லி. அது அல்லாம வீட்டில் சேமிச்சு வீண் விரயமா டாம்பிகமா வச்சுக்கிறாங்களா, அதுக்கு ஜக்காத் இருக்குது. அது எப்படி தீர்மானிக்கிறது? அது எந்த அளவு நிசாபுன்னு ஒன்று இருக்குதானே. என்ன சொல்றாங்கண்டா, அது காலம் இடம் சூழலை பொறுத்து அந்த பவுன் வித்தியாசப்படும். பாவிக்கிற நகையை நாங்கள் தீர்மானிச்சு கொள்ளலாம். ஊருக்கு ஊர் வித்தியாசப்படும், பிரதேசத்துக்கு பிரதேசம் வித்தியாசப்படும். நாங்கள் புத்தளத்தில் இந்த ஹையத்து ஷரியா, இஸ்லாமிய ஷரியா ஆலோசனை குழு முடிவெடுத்தாங்க. ஒரு நினைக்கிற ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னுக்க பாவிக்கிற நகை பத்தரை பவுன் என்று சொல்லி. ஆனா அக்குரண இல்ல ஜக்காத் நிதியத்தால முடிவெடுத்தாங்க பதினாலு பவுண்டு. ஏன்னா அவங்களோட ஊர் நிலைமை அவங்களோட இதெல்லாம் வச்சு வித்தியாசப்படுத்தினாங்க. அதுக்கு பொதுமக்கள்கிட்ட ஃபோம் எல்லாம் கொடுத்து, நீங்க வீட்டில் இருக்கிற நேரம் எவ்வளோ போடுவீங்க, கல்யாண வீட்டுக்கு போனால் எவ்வளோ போடுவீங்க, எல்லாம் தெரிவு எடுத்து வினா கொத்து தயாரித்து அதில் இந்த அதை எடுத்து தகவல்லாம் எடுத்து பதினாலு பவுண்டுன்னு சொன்னாங்க. இங்கே பத்தரை பவுண்டு முடிவுக்கு வந்தாங்க. அப்படின்னா உண்மையிலே பெண்களுக்கு ஒரு வருமானம் இல்லையே, அவங்க எப்படி அதை செய்யலாம்? இப்ப என்னன்னு சொன்னா, மொத்தமா இருக்கிற நகை, சரி, மொத்தமா இருக்கிற நகையில பத்தரை பவுனை கழிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. பத்தரை பவுன் பாவிக்கப்படுற நகை, அதுக்கு ஜக்காத் இல்லை. பத்தரை பவுனுக்கு ஜக்காத் இல்லை. மொத்தமான நகையில பத்தரை பவுனை கழிச்சு வாரதுல பத்தரை பவுன் இருந்தா ரெண்டு வீதம் கொடுக்கணும், ரெண்டரை வீதம் கொடுக்கணும். இப்படித்தான் முறை. நகைக்கு ஜகாத் கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொன்னா, சும்மா ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்த ஆள் இருப்பார், ஒரு ஏழை ஆள் இருப்பாங்க, அவங்க காது புண்ணு போட்டிப்பாங்க, சின்ன ஒரு மோதிரம் நீக்கம், அதுக்கெல்லாம் சக்காத்து இல்லை. பத்தரை பவுன் நகையை கழிச்சிட்டு பார்க்குற நேரம் பத்தரை பவுன் இருக்கணும் வீட்டில்.
இருந்தா தான் அதுக்கு ரெண்டரை வீதம். பத்தரை பவுனுக்கு குறைவாயிருந்தா ஜக்காத் இல்லை. இதுதான் முடிவு. இப்படித்தான் ஜக்காத் கணிப்புறது நகைக்கு. ஏண்டா இந்த வார ஹதீஸ்கள் எல்லாம் பெண்கள் போட்டிக்கிற பாவிக்கிற நகைக்கெல்லாம் ஜக்காத் இருக்குதுன்னு உறுதியா சொல்ற அமைப்பு இல்லாத காரணத்தால பத்தரை பவுனை கழிக்க சொல்றாங்க. கழிச்சிட்டு வாரது உதாரணமா ஒரு ஆள்கிட்ட பன்னெண்டு பவுன் மிச்சம், வீட்டுல பாவிக்க போ பன்னெண்டு பவுன் நீக்குது, பதினஞ்சு பவுன் மிச்சம் இருக்குது, இருபது பவுன் நீக்குது. மொத்தமா பார்க்கணும். இருபதுக்கு பன்னெண்டு பவுன் இருந்தா பன்னெண்டு பவுனுக்கு ரெண்டரை வீதம், பதினஞ்சு பவுன் இருந்தா பதினஞ்சு பவுனுக்கு ரெண்டரை வீதம், இருபது பவுன் இருந்தா இருபது பவுனுக்கு ரெண்டரை வீதம். ஆகவே இதுதான் இதனுடைய சட்டம். ஹதீஸ்கள்ல இப்ப எச்சரித்து வந்திருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜக்காத் கொடுக்க தூண்டுவதற்காக அப்படி செஞ்சுக்கிறாங்க. இந்த ஹதீஸ்களை சில பேர் பிழையா விளங்கி பெண்கள் தங்கம் அணியக்கூடாது என்று சொல்லி ஒரு மார்க்க தீர்ப்பு வழங்கின ஒரு சர்ச்சையும் இருந்தது. அப்படி இல்லை. அல்லாஹு தாலா நகைகள் ஆபரணங்களை மனிதனுக்குத்தான் படைச்சுக்கிறான். சூரா ஆல இம்ரான்ல தெளிவா அல்லாஹ் சொல்றான். சரி, தங்கம் வெள்ளி பெரும் குவியல்கள், கால்நடைகள், உயர்தரமான குதிரைகள், பயிர் பச்சைகள் எல்லாமே மனிதனுக்கு, மனிதன் அதன் மீது விருப்பு கொள்வது அலங்காரமாக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றதால அது மனுஷனுக்கு உள்ளது. ஆகவே பொதுவா திடீர்னு நகைக்கு ஜக்காத்து இருக்குதுன்னு கேட்டா இருக்குது இல்லைன்னு சொல்லக்கூடாது. பாவிக்கிற நகையை கழிச்சிட்டு வார மிச்சதுல பத்தரை பவுனிக்குதா இருக்கிருந்தா ரெண்டரை வீதம் கொடுக்க வேண்டியதுதான். அதுவும் எப்படி லேசிப்படுத்திக்குது? ஒரு ஆள்கிட்ட பதினோரு பவுன் நிற்குது ஒரு பெண்ணுட்ட, ஜக்காத் விதியாகிட்டு ரெண்டரை வீதம் விதியாட்டு, கையில பணம் இல்லை கொடுக்க, பத்தரை பவுன் பாவிக்கிறா, மிச்சம் வந்து பதினோரு பவுன் இருக்குது, பாவிக்காம வீட்டுல சும்மா வச்சுக்கிறாத. ஜக்காத் பார்த்தா கணக்கு ரெண்டரை வீதத்துக்கு வந்துட்டு கையில சல்லி இல்லை, ஜக்காத்தே இல்லை அவளுக்கு கடமை. ஏண்டா ஜக்காத்துடைய ஆறு நிபந்தனைகள்ல இன்னொரு நிபந்தனை, தேவை போக மிச்சம் இருந்தா தான் ஜக்காத் கொடுக்கணும். கையிலே காசு இல்லை, எப்படி ஜக்காத் கொடுக்கறது? அந்த நகைக்கு அவர்கிட்ட வருமானமும் வர இல்லை, ஜக்காத் கடமை இல்லை. எனவே கணக்கு பார்ப்போம், கையில இருந்தா கொடுப்போம், இல்லாட்டி அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ். ஒரு வருமானம் வரணும், ஒரு வளர்ச்சி வரணும், ஒரு அபிவிருத்தி வரணும், வந்தா தான் அவ்வளோ லேசாக்கி வச்சுக்க. ஆகவே இதுதான் இதனுடைய சட்டமே தவிர, பொம்பளைகள் உடுப்பு ஆடை அந்த அதாவது உடுப்பு உடுத்துறாங்க தானே, உடுப்புக்கு சக்காத்திக்கிறா இல்லையே, அந்த மாதிரி ஒன்று தான் இந்த நகை நகை அணிஞ்சு கொண்டிருக்கிறது. ஆகவே பா பாவிக்கிற நகையை கழிச்சு போட்டு பார்க்கணும், பெரிய தொகை இருக்குது, அது கொடுக்கத்தான் வேணும். என்ற குரானை சொல்லுது, யாரெல்லாம் தங்கம் வெள்ளி பெரும் தங்கம் வெள்ளியை அல்லாவின் பாதையில் செலவழிக்காமல் சேமித்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு என்று நன்மாராயம் கூறுங்கன்னு குர்ஆன் சொல்லு. சரி, அது சேமித்து வைக்கிறது தான். அது தேவை போக ஆடம்பரமாக சேமித்து வைக்க கூடாது. சேமித்து வச்சா ஜக்காத் கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இப்போ இதனோடு தொடர்பான இந்த சேமித்து வைக்கிற விஷயத்தை விளங்கி கொள்றதுக்காக ஒரு ஹதீஸை சொல்லி நான் முடிக்கிறேன். அதை உம்மு சலமா அறிவிக்கிறாங்க. வன் உம்மி சலமத்த காலத் குந்து அல்பசு அவுதாகன் மின் ஜஹப். உம்மு சலமா சொல்றாங்க, நான் வந்து ஒரு தங்கத்தினால் ஆன ஒரு ஆபரணத்தை அணியக்கூடியவளாக இருந்தேன், ஒரு பெருமதியான ஆபரணம். ஃபகுல்து யா ரசூலல்லாஹ் அகன்சுன் ஹுவ, அல்லாஹ்ட தூதரே, இப்ப நான் அணிஞ்சிருக்கிறேன் அந்த ஆபரணம், இது வந்து தேவை போக சேமிச்சு வைக்கிற ஒரு பொக்கிஷமா என்று கேட்டேன். இப்ப நான் போட்டுக்கிட்டு இருக்கிறது பொக்கிஷத்துல வருமா, தேவை போக மிச்சம் பிடிச்சி வச்சிக்கிற பொக்கிஷத்துல வருமான்னு கேட்டேன். ரசூல்லா தெளிவா சொன்னாங்க இப்படி, ஃபகால மா பலக அன் துஅத்தா ஜகாத்துஹு ஃபஸுக்கிய ஃபலைஸ பிகன்சில். உங்கள்கிட்ட இருக்கிற ஆபரணம் ஜக்காத் கொடுக்கிற அளவை அடைந்து அதற்குரிய ஜக்காத் கொடுக்கப்பட்டால் அது வந்து தேவைக்கு மேலதிகமாக சேர்த்து வைக்கிற பொக்கிஷம் அல்ல என்று சொன்னாங்க. நீங்க அணிஞ்சு கொண்டு இருக்கிறீங்க, உங்க அணிஞ்சு கொண்டிருந்தேன் தான் வருது ஹதீஸ். இது பொக்கிஷமா கேட்ட நேரம் தான் ரசூல்லா சொல்றாங்க, நீங்க ஜக்காத்துக்குரிய அளவை அடைஞ்சி அந்த அளவுக்கு நீங்க ஜக்காத்தை கொடுத்துட்டா மற்றதெல்லாம் அந்த புதையலாக பொக்கிஷமாக இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப இதுல இருந்து எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு வழிகாட்டலை தாராங்க. என்னன்னா, பெண்களை பொறுத்த மட்டும் இருக்குது, நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், கழுத்துல போட்டுக்கிட்டு இருக்கிறேன், காதுல போட்டுக்கிட்டு இருக்கிறேன், கையில போட்டுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு சக்காத் கொடுக்கணும்னு அவதிப்பட தேவையில்லை. சரி, மொத்த நகையை கழிச்சிட்டு பா பத்தரை பவுன் இருந்தா மட்டும்தான், இல்லாட்டி இல்லை. அதுவும் கையில சல்லி இருந்தா தான் கொடுக்கணும், கடன் பட்டு கொடுக்கவும் தேவையில்லை. சரி, ஒரு ஆள்ட சொத்து சொத்துரிமை யாருக்கு இருக்குதோ அவரு தான் அது கொடுக்கணும். இப்ப மனைவி நகையை போட்டுக்கிட்டீங்களா, அவ தான் அதுக்கு பொறுப்பு ஜகாத் கொடுக்க. சரி, அது கணவன் இந்த எடுத்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
சரி, கணவன்கிட்ட எடுத்து நான் சக்காத் கொடுக்கலாம் எந்த அவசியமும் மனைவிக்கு இல்லை. அவட சொத்து தானே. சொத்துரிமைங்கிறது ஆறாவது சரத்து, ஆறாவது இன்னொரு சரத்து, ஆறு சரத்துல சொத்துரிமை. சரி, அவ வாங்கி அதை அவங்களோட உம்மா வாப்பா அந்த மனைவிக்கு கொடுத்திக்கிறான், அவ வச்சுக்கிட்டீங்கிறா. அது அவ சக்காத் கொடுக்குது, அவளுக்கு தான் பொறுப்பு. அவளுக்கு வருமானம் வந்த கொடுப்பா, இல்லை சும்மா இப்பா. இது கணவன்கிட்ட வாங்கி கொடுக்கணும், பிறர்கிட்ட கடன் வாங்கி கொடுக்கணும், எந்த அவசியம் இல்லை. வித்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கெல்லாம் அப்பால பேணுதலுக்காக நான் செய்ய போறேன்ற ஒரு பெண்மணி முன் வந்தா அது அவட தக்குவாவோட சம்பந்தப்பட்ட விஷயம், அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா சட்டம் என்ன சொல்லுதுண்டா, வருமானம் இல்லாம, வளர்ச்சி இல்லாம, அபிவிருத்தி இல்லாம யாரும் தன்னை சொத்திலிருந்து சக்காத் கொடுக்க தேவை இல்லை. இதுதான் உண்மை. இதை வேலையும் கொண்டா போதுமானது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.